எல்லோருக்கும் வணக்கம். Welcome to our channel Vaibav Paari. இப்போ நம்ம எங்கே இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுருளி ஃபால்ஸ். Suruli falls எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டத்தில் கம்பத்துலேருந்து ஒரு 10 கிலோமீட்டர்ஸில் இருக்குது. இது சுருளி ஃபால்ஸ் அப்படின்றவரை சுருளி தீர்த்தம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் நார்மலாக வந்து இங்கே டிக்கெட்டு வாங்கினதுலேருந்து எப்படியும் ஒரு ஹாஃப் கிலோமீட்டராவது உள்ள காட்டுக்குள்ளே நடந்து வந்து தான் நீங்கள் ஃபால்ஸுக்கு போகணும். இன்னொன்று, இது வந்து கார்த்திகை மாதம் அப்படின்றனால கொஞ்சம் ஏத்தமாக இருக்கனால மூச்சு வாங்குது. கார்த்திகை மாதம் அப்படின்றனால ஐயப்ப பக்தர்களோட கூட்டம் இருக்குது. அவங்களோட கூட்டம் இருந்துமே வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். அவங்க கூட்டமும் இல்லைன்னா சுத்தமாக ஆள் இருக்காது. ஸோ வாங்க நம்ம ஃபால்ஸுக்கு போகலாம்.